கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேருடைய ஜெபம் வந்து வருஷக்கணக்காக, மாசக்கணக்காக, நாள் கணக்காக, எத்தனையோ பேருடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட என் ஜெபம் கேட்கப்படலையேன்னு சொல்லிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்கிற ஒரு வார்த்தைகளை தான் நான் பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, கொர்நேலியு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆண்டவரே தூதரே வந்து இறங்கி வந்து உன் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா மிகுந்த தானம் தர்மங்களை செய்கிறதுனாலையும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்குள்ளார எப்பொழுதும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் பாவியான மனுஷன் நானு அப்படின்னு சொல்லி வானத்தை ஏறெடுக்க துணியாமல் தன் மாரில் அடித்து, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நொறுங்குண்டு நறுங்குண்ட இருதயம் உள்ளவரிடத்துல தேவன் வாசமாக இருக்கிறாருன்னு நம்ம பார்க்குறோம். அதனால பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்டவர்களுடைய ஜெபந்தான் கேட்கப்படுதுன்னு நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இப்போ எசேக்கியேலை பார்த்தீங்கன்னா இறந்துருவேன்னு சொல்லி ஏசாயா சொல்லிட்டாரு. ஆனால் அவர் செவத்து பக்கமாக திரும்பி என்ன பண்ணுறாரு, அழுகிறாரு. ஆண்டவரே, நான் உமக்கு முன்னாடி உத்தமமாய் மன உத்தமமாய் நடந்து கொண்டேனே அப்படின்னு சொல்லி அழுகிறப்ப தான் திரும்பவும் ஏசாயா கிட்ட ஆண்டவர் பேசி இன்னும் பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்குறாரு. நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படணும் அப்படின்னா நம்மளுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து மற்றவர்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கணுமே தவிர அது அவங்களுடைய காயப்படுத்துகிற மாதிரி இருக்கவும் கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு முன்னாக நம்ம இருக்கிறதுனால அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டு இருக்கிறதுனால நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படுறதுக்கு நம்ம கொர்நேலியுவை போல ஜெபிக்கவும், நம்ம வந்து எசேக்கியேலை போல ஜெபிக்கவும், அந்த பாவியான ஒரு மனுஷன் எப்படி தன் மாரில் அடித்து நான் பாவியான மனுஷன் என் மேலே கிருபையாயிருன்னு சொல்லி அவர் எப்படி ஜெபம் பண்ணாரோ இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை தான் ஆண்டவர் கேட்குறாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னையிலிருந்து இப்படி நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் ஆண்டவர் நிச்சயமாக கொடுப்பார். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே, இன்பமுள்ள நாமத்தினாலே எல்லாருக்கும் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்து.